Hello friends, எழுந்து வரும் விமர்சனங்கள். கட்சியுடைய பெயர்ல திடீர் மாற்றங்களை செஞ்சிருக்கிற தளபதி vijay. தளபதி vijay தன்னுடைய கட்சியின் பெயரை மாத்தி இருக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம்னு அவர் வச்ச பேரை தமிழக வெற்றி கழகம்னு மாத்தி திருத்தம் செஞ்சிருக்கிறாரு. தமிழ் சினிமாவுல தற்பொழுது உச்ச நட்சத்திரமா இருக்கிறவர் தான் தளபதி vijay. இவரு கடந்த பிப்ரவரி இரண்டாம் தேதி அரசியல் கட்சியை ஆரம்பிச்சாரு. தமிழக வெற்றி கழகம் என்ற கட்சியை நிறுவிய அவரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தல்ல தன்னை ஒரு கேண்டிடேட்டா அரசியல்ல நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு திட்டவட்டமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாரு. மேலும் கட்சி பணிகளை பொதுச் செயலாளர் புஸ்லி ஆனந்த் மேற்கொண்டு வராரு. மேலும் vijay தன்னுடைய படப்பிடிப்புல ரொம்பவே பிஸியா இருந்துகிட்டு வராரு. இதற்கிடையில கட்சி பெயர்ல எழுத்துப்பிழை இருப்பதாக பல நபர்கள் விமர்சனம் செஞ்சாங்க. அதாவது தமிழக வெற்றி கழகம் என்ற பெயருக்கு பக்கத்துல வெற்றி அப்படி என்ற எழுத்துக்கு பக்கத்துல இக்க நீங்க சேர்க்க வேண்டும் என பலரும் கருத்துக்களை அடுத்தடுத்து தெரிவித்து வந்தாங்க. கட்சி பெயர்லேயே தவறு இருப்பதாக பிற கட்சியினரும் விமர்சித்து வந்தாங்க. இதனை அடுத்து தனது கட்சியின் பெயரில் இக்கு சேர்த்து தமிழக வெற்றி கழகம் என மாற்றம் செய்ய ஒப்புதல் தந்திருக்கிறாரு தளபதி vijay. இந்த நிலையில அக்கட்சியின் அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கத்துல தமிழக வெற்றி கழகம் என்ற பெயர் மாற்றம் செய்யப்பட்டு உள்ளது. சோ இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க விஜய்க்கு ஓட்டு போடுவீங்களா மாட்டீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல vijay அரசியலுக்கு வர்றது நல்லதா கெட்டதா அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். Tata, bye bye, see you. நான் தான் உங்கள் சகா.